கார்த்தி சீரியலில் நாளைக்கான எபிசோடு அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராஜா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ரேவதி, காலெல்லாம் வலிக்குது, நீ கொஞ்சம் வந்து இப்போ பார்த்து அமுக்கி விட காலை அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு தான் சொன்னேன் நான் தேவையில்லாததெல்லாம் செய்யாத, உனக்கு தான் முடியல அப்படின்னு சொல்கிறப்ப, இதுக்கே இப்படி சொன்னால் எப்படி, நானும் நீயும் வந்து சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், நம்ம பசங்கள்லாம் வந்து நல்லபடியாக இருக்கணும்ல, கூட ஃபேமிலியோடு வாழணும், அதுக்காக தான் நான் இவ்வளவும் செஞ்சேன் அப்படின்னு. என்ன ரொம்ப யோசிக்காத, நம்ம நிச்சயமாக வந்து பசங்களோட சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போதைக்கு காலை கொஞ்சம் வந்து அமுக்கி விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உன்னை காலை பிடிக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, நான் எப்படி வந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே வந்து புரிய வைக்க போகிறேன்னே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி அதை அப்புறம் பார்த்துப்போம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பாட்டி வந்து கரெக்டாக நவீனை வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து வர சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் நவீனும் வந்து வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா ராஜராஜன் சம கோவத்தில், எதுக்காக இந்த பையன் இந்த நேரத்தில் இங்கே இந்த வீட்டுக்கு வரான், இதெல்லாம் யாரை கேட்டு வந்தா, எல்லாம் வந்து துர்கா நீ தான் அவனை வர சொன்னியா அப்படின்னு. இங்கே பாருப்பா துர்கா மேலே கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. நான் தான் அவனை வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு. எதுக்காகம்மா இருக்கிற பிரச்சனை போகிறாதா அப்படின்னு கேட்குறப்ப, என்னையா பேசுகிற, அவங்க ரெண்டு பேரும் வந்து விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணி முடிச்சாச்சு, இதுக்கப்புறமும் வந்து நான் அவனை பார்க்காம இருந்தால் எப்படி சரியாக இருக்கும், நான் தான் வந்து பார்க்கட்டும் வரணும் அப்படின்னு சொன்னோன்னா, ஜோடி பொருத்தம் நல்லா தான் இருக்குது, இவனும் வந்து நம்ம பேர மாதிரி தானே, எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப அவன் மட்டும் தனியாக இருந்தால் இந்த பக்கம் துர்காவும் மனசு வருத்தப்பட மாட்டாளா, அதுக்காக தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வந்து ஆசீர்வாதம் பண்ண சொல்கிறாங்க. ராஜராஜா நான் தான் ஆசீர்வாதம் பண்ணுறேன்ல, நீயும் வந்து மனசை விட்டு ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே, ஏதோ நீ சொல்கிறேங்கிறனால நான் வந்து போனால் போகுதுன்னு பேசாமல் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நல்லா இருங்க நல்லா இருங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் சரி ரேவதி வந்து சொல்கிறாங்க, எல்லாரும் இங்கே வந்து ஜோடியாக இருக்கீங்க, இப்போ என்னடான்னா நான் மட்டும்தான் வந்து இங்கே இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப மயில் வந்து ஏதோ சகலை வந்து கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காப்புல, அதுக்குள்ளே ஏன் ரேவதி கவலைப்படுற, விடு எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, ரேவதி வாமா பேராண்டி வந்து பக்கத்தில் தான் போயிருக்கான், ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. கார்த்தி அந்த பக்கமாக வந்து வந்துட்டுருக்க முன்னாடியே வந்து இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து சந்திரகலா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, என்ன கிளம்பி இப்போ ஊருக்கு போக வேண்டியதானே அக்கா, அவசரப்படாத, ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொன்ன. என்ன நம்ம பசங்க எல்லாருமே வந்து இப்போ எங்கே இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்க, வீட்டில் தான் இருப்பாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க, என்ன ஒன்று அந்த பரமேஸ்வரி வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, அப்படியா சொல்கிற, ஆமாம் நீ வேணா வா பரமேஸ்வரி வீட்டுக்கு போவோம், அவங்க எல்லாரும் நம்ம மொத்த குடும்பம் அங்கே இல்லைன்னா என்னை என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னா காரை எடுத்துகிட்டு வேகமாக வந்து பரமேஸ்வரி வீட்டுக்கு இங்கே வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து பூஜை பண்ணுறதுக்காக வந்து மொத்த குடும்பமும் வந்து நிற்கிறாங்க. ஆனால் ராஜா மட்டும் இங்கே இல்லை. மயில் வந்து ரோகிணி கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நமக்கு வந்து நல்லபடியாக வேண்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னா, ஆமாங்க நம்ம ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து சாமி தானே அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் மனசார சாமிக்கு வேண்டிகிட்டு இருக்க சமயத்தில் டக்குன்னு வந்து இந்த பக்கம் வேகமாக ஓடி வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாமுண்டேஸ்வரி வர்றதை பார்த்துட்டு இந்த பக்கம் வீட்டில் வேலை செய்வாங்களா பரமேஸ்வரி வீட்டில், அம்மா அம்மா என்ன எதுக்காக வந்து இப்படி வந்து விழுந்தடிச்சிட்டு ஓடி வர அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே இப்போ சாமுண்டேஸ்வரியும் அவங்க தங்கச்சியும் வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வீட்டுக்குள்ளே இப்போ அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, அத்தை வந்துட்டாங்களா, போச்சு, நம்ம மொத்த குடும்பமும் இப்போ இங்கே இருக்கோமே, என்ன சொல்லி சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப, மாமா நீங்கள் ஏதாவது சமாளிக்கணும்னா விடு மாப்பிள்ளை, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் வந்து அவசரப்படாதீங்க, என் பொண்ணுங்களை வந்து என்னோடய அம்மா வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வர்றேன், அதை வந்து அவள் கேட்குறதுக்கு என்ன உரிமை இருக்குது, விடுங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் தைரியமாக நிற்கிறாங்க. இவங்க உள்ள நுழையிறதோட முடிச்சிருக்காங்க.